காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேரூர் கழகம் சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி வாலாஜாபாத் பேரூர் கழக செயலாளர் என் பாண்டியன் தலைமையில் பேருந்து நிறுத்தம் அருகில் நடைபெற்றது, இதில் ஒன்றிய கழக செயலாளர் பி சேகர் முன்னிலை வகித்தார், இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினருமான க சுந்தர், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் க செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்கினர், இதில் ஒன்றிய குழு தலைவர் ஆர் கே தேவேந்திரன், பேரூராட்சி மன்ற தலைவர் இல்லாமல்லி ஸ்ரீதரன், பேரூர் இளைஞர் அணி அமைப்பாளர் சுகுமார், பேரூராட்சி துணைத் தலைவர் சுரேஷ்குமார், ஒன்றிய ஆதிதிராவிட துணை அமைப்பாளர் பி பாஸ்கர் மற்றும் தலைமைக் கழக நட்சத்திர பேச்சாளர் ஜி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள், இளைஞர் அணிகள், மாணவர் அணிகள் பலர் கலந்து கொண்டனர்.